Hello, how are you doing today? நண்பர்களே, நண்பிகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறோம்.
கர்த்தரை துதியுங்கள் என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்லப் போகின்றோம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
வயதான ஒரு மூதாட்டி எதற்கெடுத்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்வதை ஒரு பழக்கமாக கொண்டிருந்தா. இது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அதிக பிரசங்கித்தனமாக காணப்பட்டது. அவர் நாஸ்தீகனாக இருந்ததினால் அவ்வப்போது அந்த பாட்டியுடன் வாதிட்டு கேலி செய்து வந்தார்.
பாட்டி எதையும் பொருட்படுத்தாமல், எப்பொழுதுமே நன்மையோ தீமையோ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவா.
ஒரு நாள் பாட்டியின் வீட்டிற்கு சில உறவினர்கள் தூரத்திலிருந்து வர இருப்பதாக அறிவித்திருந்தனர். அவர்களுக்கு சமைப்பதற்கான உணவுப் பொருட்கள் இல்லாததினால் தேவனை நோக்கி ஜெபித்து கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தா அந்த பாட்டி.
இதையறிந்த பக்கத்து வீட்டுக்காரன் யோசித்தார், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த கிழவிக்கு நல்லதொரு பாடம் புகட்டி கடவுளே இல்லை என நிரூபித்துவிட வேண்டுமென நினைத்தார். உடனே கடைக்குச் சென்று கிழவிக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கிழவியின் வீட்டின் வாசலில் வைத்துவிட்டு தன் மதிலின் பின்னே ஒளிந்து கொண்டார். சிறிது நேரத்தின்பின் வெளியே வந்த மூதாட்டி உணவுப் பொருட்களை பார்த்துவிட்டு துள்ளிக் குதித்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று தேவனை துதித்தா. மதிலின் பின்னே ஒளிந்திருந்த பக்கத்து வீட்டுக்காரன் கேலியாக கைகொட்டிச் சிரித்தார்.
உன்னுடைய கடவுள் ஒன்றும் வாங்கி வைக்கவில்லை. நான் தான் கடையில் வாங்கி வைத்தேன். பொருட்களை வைத்தது நான். ஆனால் நீ உன் கடவுள் வைத்ததாக நம்புகிறாய். இனியாவது உன் முட்டாள் நம்பிக்கையை விட்டுவிடு.
ஓ, என் தேவன் என்னை ஆசீர்வதிக்க நாஸ்தீகனான உன்னையே பயன்படுத்தியிருக்கிறாரே. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அந்த மூதாட்டி உரத்த சத்தமாக தேவனை துதிக்கத் தொடங்கினாவாம்.
ஏய் கிழவி, உன்னை திருத்தவே முடியாது என்று கோபப்பட்டபடியே தன் வீட்டிற்குள் ஓடினாராம் அந்த மனிதன்.
திருந்த வேண்டியது நானல்ல அன்பு மகனே, நீதான் திருந்த வேண்டும். மிக விரைவில் நீயும் என்னுடன் சேர்ந்து கர்த்தரை துதிப்பாய் என்று சொன்னாவாம் அந்த மூதாட்டி.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
NLM TV France. New Creation Church, Bobigny, Paris.